எல்லாருக்கும் வணக்கங்க. பிரம்மமுகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது நாளைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க. இன்றைக்கி நான் என்னென்ன Preprepration எல்லாம் பண்ணி வச்சேன்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி மாப் போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டாச்சுங்க. பூஜை ரூம் எல்லாமே ஃபுல்லாக டீப்பாக க்ளீன் பண்ணிட்டேன். ஃபோட்டோஸ் எல்லாமே ரோஸ் வாட்டர் வச்சு ஃபோட்டோஸ் எல்லாமே தொடச்சி எடுத்துட்டேங்க. பூஜை ரூமும் அப்படி தான் ஃபுல்லாக வந்து ரோஸ் வாட்டரில் தொடச்சி நீட்டாக வந்து எடுத்தாச்சு. இப்போது நம்ம புதுசாக பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுனால எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு ஆரம்பித்தா ரொம்பவே நல்லதுங்க. அதனால பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம், அப்புறம் வந்து சந்தனம், குங்குமம் இது எல்லா இடத்தையும் வந்து டிஸ்போஸ் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி புதுசாக வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக க்ளீன் பண்ணி விட்டுட்டேங்க. பூஜை பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ண எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே க்ளீன் பண்ணி காய வச்சு புது பொட்டு வச்சு எல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க. நாளைக்கு காலையில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது முந்தின நாளே நம்ம இதெல்லாம் பண்ணி வச்சோம்னா தான் வந்து ஸ்டார்ட் பண்ண கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். அதனால முந்தின நாளே என்னென்ன தேவையோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நாள் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். செகண்ட் டே தேர்ட் டே எல்லாம் போக போக நமக்கு வந்து அந்த ரொட்டீன் வந்து செட் ஆயிருங்க. அது ஆனால் ஃபஸ்ட் டேங்கும்போது கொஞ்சம் வந்து இந்த ப்ரீப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி வச்சோம்னா தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். பூஜை பாத்திரம் எல்லாமே கழுவி வந்து காய வச்சு நல்ல தண்ணியில் கழுவி ஃபுல்லாக தொடச்சி நம்ம எல்லாமே பொட்டு வச்சு ரெடி பண்ணிக்கலாங்க. டெய்லியும் வந்து நெய்வேத்தியம் என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியம் செய்வேன். அப்படி முடியலை அப்படின்னா வீட்டில் என்ன இருக்குதோ அதை படைச்சி வந்து நான் பிரம்மமுகூர்த்த விளக்கு ஏற்றி வந்து சாமி கும்பிடுவேன். பிரம்மமுகூர்த்த விளக்கு கூடவே நான் வந்து குலதெய்வ வழிபாடும் பண்ணுறதுனால அதுக்கு 2 கலசம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கலசத்தில் அரிசியும் பச்சரிசியும் கூட வந்து 11 ரூபாய் காசும் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பாத்திரம் எதுக்கு அப்படின்னா அதில் வந்து தண்ணியும் அதில் வந்து ரோஸ் வாட்ரு, ஜவ்வாது, அப்புறம் வந்து பச்சை கற்பூரம் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி இன்னொன்றில் அந்த தண்ணி வந்து டெய்லியும் மாற்றுவேன். இந்த அரிசி வந்து வேண்டுதல் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து சாமி கோயிலுக்கு அந்த அரிசியை வந்து பொங்கல் வச்சு சாமி கோயிலுக்கு கொடுத்துருவேங்க. அந்த காணிக்கையும் கோயிலில் கொண்டு போய் குலதெய்வ கோயிலில் செலுத்திடுவேன். இது வந்து பிரம்மமுகூர்த்த விளக்கு கூடவே நான் அந்த குலதெய்வ விளக்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. இப்போது இந்த பூஜை பாத்திரத்துக்கெலாம் நான் பொட்டு எப்படி வைப்பேன்னு சொல்லி பார்க்கலாங்க. மஞ்சள் 2 ஸ்பூனு, கூடவே சந்தன பவுட்ரு இல்லைன்னா சந்தன வில்லை கூட எடுத்துக்கலாங்க. அது 2 ஸ்பூன் எடுத்துட்டு ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இதை வந்து ரோஸ் வாட்டரில் கலந்து இந்த மஞ்சளை வந்து நம்ம பூஜை பாத்திரத்துக்கு, சிலைகளுக்கு, சாமி ஃபோட்டோஸ்க்கு வைக்கும்போது ரொம்பவே மங்களகரமாக இருக்கும். நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். இந்த வாசனை உள்ள பொருட்கள் கடவுளுக்கு மிக உகந்ததாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மஞ்சள் நான் ரெடி பண்ணி அதை வந்து நான் வந்து ஃபோட்டோஸ்க்கெல்லாம் வைக்க வந்து யூஸ் பண்ணுவேங்க. இப்போது ஜவ்வாது அப்புறம் வந்து ரோஸ் வாட்டரில் எல்லாமே கலந்தாச்சுங்க. இப்போது இந்த கலந்ததை நம்ம வந்து விளக்குகள் அப்புறம் வந்து சாமி சிலைகள் எல்லாத்துக்குமே வந்து வச்சுக்கலாங்க. விளக்கெல்லாம் வந்து வாரம் ஒருக்கா நான் வந்து கழுவி வந்து ரெடி பண்ணிடுவேன். பூஜை ரூம் வந்து டீப் க்ளீனாக எல்லா ஃபோட்டோ எடுத்து தொடச்சி அந்த மாதிரி வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு நாளோ ஒரு 40 நாளைக்கு ஒருக்காவோ அந்த மாதிரி பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது அது பழைய சந்தனம், குங்குமம், திருநீர் எல்லாமே தண்ணியில் கரைச்சோ செடிக்கோ ஏதோ ஊற்றிட்டு புது சந்தனம், புது குங்குமம், புது திருநீர் அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணுவேங்க. பழசையே யூஸ் பண்ணிகிட்ருக்காம புதுசாக எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. பூஜை ரூம் டீப்பாக க்ளீன் பண்ணும்போது இது எல்லாமே நான் வந்து பண்ணுவேன். அதனால புதுசாக வந்து எல்லாத்துலேயும் வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஃபில் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம எல்லாத்துக்கும் பொட்டு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து காமாட்சி அம்மன் விளக்குக்கு, அப்புறம் வந்து முருகர் சிலைக்கு, அப்புறம் எல்லா விளக்குகளுக்கும் வந்து இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. எப்போவுமே அடுத்த நாள் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா முந்தின நாளே இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஹரிபரியாக அவசர அவசரமாக செய்யாமல் கொஞ்சம் பூஜை வந்து நிறுத்தி நிதானமாக பண்ணுறக்கு நமக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் இந்த மாதிரி தான் விளக்குகளுக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு, விளக்குகள் வந்து வெறுமனே வந்து நம்ம கீழே வந்து வைக்கக்கூடாது. கீழே ஒரு தட்டு வச்சு அந்த தட்டில் அச்சத அரிசி, அதாவது மஞ்சள் கலந்த அரிசியை வந்து பச்சரிசியில் மஞ்சளும் கொஞ்சம் நெய்யும் கலந்து நம்ம வந்து அரிசி ரெடி பண்ணிக்கணுங்க. தட்டில் அச்சத அரிசியை வச்சுட்டு அது மேலே ஒரு ₹1 நாணயத்தை வச்சு அதுக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கோ இல்லை கஜலட்சுமி விளக்கு எதா இருந்தாலும் சரி, நீங்கள் அது மேலே வச்சு நீங்கள் அந்த விளக்கு ஏற்றும் போது ரொம்பவே நல்லதுங்க. விளக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அந்த மாதிரி அச்சத அரிசியும் ரெடி பண்ணி எல்லாமே Preprepration எல்லாமே வந்து நான் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பூஜைங்க. ஆனால் இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய தடங்கள் வருங்க. எனக்கு அப்படிதாங்க. இதை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சதுலேருந்து ஏகப்பட்ட தடங்கள் ஒன்று மாற்றி ஒன்று ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் மீறி நான் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எல்லாமே வந்து இப்போது பூஜை பாத்திரம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போது சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு விநாயகர் ஃபோட்டோவுக்கு வச்சுட்டு அதிலிருந்து எல்லாத்துக்கும் ஸ்டார்ட் பண்ணுறேன். நமக்கு முழு முதற் கடவுள் விநாயகருங்க. அதனால நம்ம பூஜை ரூமில் ஒரு பூஜை பண்ணும்போது முதல்ல விநாயகருக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லது. நான் எப்பவுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு செஞ்சுட்டு தான் அதுக்கு மேலே தான் வந்து எல்லா சாமிக்கும் வந்து நான் வந்து பூஜை வந்து பண்ணுவேங்க. எல்லா சாமிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பூஜை ரூம் வந்து நம்ம புகை அடிக்கடி படுறதுனால மேலே எல்லாமே வந்து சீக்கிரமாக கருப்பாயிருங்க. அதனால நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் பூஜை ரூம் பளிச்சுன்னு இருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கருப்பு வந்து ரொம்பவே பிடிச்சிக்கும். அதனால் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போது எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் எடுத்து வச்சுட்டு பூஜை ரூமில் நான் என்னென்ன ஐட்டம் வைப்பனோ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், வீட்டில் செல்வ வளம் ஐஸ்வர்யம் பெருக நம்ம சில பொருள்களை வந்து பூஜை அறையில் வைக்கணுன்ட்டு. அது என்ன அப்படின்னா நவதானியமும் அப்புறம் வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு, மஞ்சள், 5 ரூபாய் நாணயம் அது வைக்கணுங்க. அப்புறம் ஒரு அகல்ல சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதுவும் வந்து வைக்கணுங்க. அப்புறம் பக்கத்துலேயே வந்து குன்றின் மணி அப்படின்னு சொல்கிற இந்த மணி வந்து வச்சுருக்கேன். அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போது நம்ம குலதெய்வ கலசம் ரெண்டுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லா விளக்குக்கும் வந்து ரெடி பண்ணி எல்லா விளக்குமே வந்து தட்டில் அச்சதரிசி எடுத்து போட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறக்கு 5 அகல் விளக்கு, அதுவும் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுற பிளேட்டில் வச்சு அதுவும் ரெடி பண்ணிட்டேன். யாரெல்லாம் பிரம்மமுகூர்த்த விளக்கு ஏற்றிட்டுருக்கீங்க இல்லை ஏற்ற போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். பிரம்மமுகூர்த்த விளக்கு நிறைய தடங்கள் கொடுத்தாலுமே அதனுடைய பலன் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பலனாக இருக்குங்க. ஏன்னா ஏற்கனவே நான் எனக்கு 2-3 வேண்டுதல் வந்து பிரம்மமுகூர்த்தத்தினால நிறைவேறி இருக்குது. எனக்கு இப்போ நான் வைக்கிற வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையில் நான் இந்த பிரம்மமுகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுறேங்க. Thanks for watching.